Welcome to Fishing Army.
என்னடா வசனமே புரியல.
பாலாஜிக்கு ஒரு மீன் வச்சு Popper ல.
அதான் சொன்னேன்ல, இந்த இடத்துல அடிச்சான் பாண்டு. ஃபஸ்ட்டாக சொன்னேன். சச்சின் வந்து அப்படி அடிச்சு விட்ட மாட்டான் அவனை. சைஸா? லேண்டிங் நெட் இல்லையா? லேண்டிங் நெட் இல்லையா? First மீன். Guys, first மீன்.
மீனை தூக்கி காட்டுங்க.
ஃபர்ஸ்ட் மீன் Popper ல. பொங்கல் அதுமா நல்ல வேட்டை.
Pongal, Pongal first Boney.
Pongal first Boney.
அப்படியே கிளம்பிச்சுன்னா இது.
தாதாக்கு அடி, தாதாக்கு அடி. ஃபர்ஸ்ட் மீன் இன்னும் கைட்ட கூட வேலை. அதுக்கு நீ தாதாக்கு அடி.
என்ன இது கிளம்புது, ஏதோ பறந்துதான் நினைச்சேன்.
வந்தான் பாரு, வந்தான் பாரு, கிட்ட வந்தான் பாரு.
என்ன, புடிச்சு போடணும்.
தலைவா, தலைவா. ஏய், செகண்ட் மீன். ஃபர்ஸ்ட் மீன் ஒன்றும் கைட்டு வேலை, அதுக்குன்னு ரெண்டாவது மீன் வந்துச்சு. போடு, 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 போடு.
அதான் பறந்துச்சு தாதா அப்படியே தண்ணியில. நான் லூர் தான் பறந்துச்சு போல நினைச்சேன். எனக்கு, எனக்கு, எனக்கு. ஐயோ.
அடிக்குதா? தெரியுதா?
ஆமா, ஆமா, ஆமா.
மீன் அங்கே தான் இருக்கு.
ஏய், போட்டவனை பிடிச்சிக்கினா பாருப்பா. ஏய், போட்டவனை பிடிச்சிக்கினா.
செகண்ட்
செகண்ட் மீன்.
ரெண்டாவது மீன், ரெண்டாவது மீன் பாப்பர்ல.
Balaji ப்ரோ பாப்பரில் ரெண்டாவது மீன்.
பாப்பர் பாலாஜி என்னன்னா சும்மாவா?
ஓ, தண்ணியில் ஊந்த உடனே பிடிச்சிக்கினாப்பா அவன். அங்கே பாருப்பா.
பார்த்து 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 நானே மேலே ஓடி வரான்.
மீனை தூக்கி போடு.
மீன் மீன் வேண்டாம் வேண்டாம் நம்பர் வேண்டாம் நம்பர் வேண்டாம் நம்பர். இரு இரு இரு, தலைகீழ சுற்றிட்டே வரான் அவன். என்னடா பண்ணுறா? அடப்பாவி.
என்ன எங்க போயிட்டுனே தெரியல.
ஏய், செகண்ட் மீன் பாப்பர்ல. அதனால் சென்னையில் என்ன பாப்பர் நம்மளுக்கு ரொம்ப ராசியாக இருக்குது. என்ன பாய்?
போடுங்க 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 போடுங்க. அடிக்குது அடிக்குது அடிக்குது. போடுங்க போடுங்க போடுங்க.
செகண்ட் ஜெட்டி பாருங்க, மூணாவது மீன் ஏற்றியாச்சு. மீன் அடிச்ச பாப்பர் எடுத்தாச்சு. ஏ, எது அடிக்க கட்டாயிருக்கு பாரு.
பா.
ஏ, கரெக்டாக அந்த முனையில் கட்டாயிருக்கு. இங்கே பாரு.
அதான்.
நான் பின்னால என்ன போட்டேன்?
பாப்பர் கூட.
எடுத்தாச்சு. உள்ளே வந்து பாப்பர் எடுத்தாச்சு.
போனா போனா பின்னால போனா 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 நீ போனா நீ போனா.
ஸ்லைடாக் போட்டுற வேண்டியது, வேறு வழி கிடையாது.
எங்கப்பா போயிட்டான் அவன்?
ஸ்லைடாக் போட்டுக்கிறேன், பார்க்கலாம் அடிக்குதானு.
எங்கப்பா போயிட்டான்? ஏங்க, இந்த ராடு எடுங்க பாலாஜி ப்ரோ. எம்எல்ஏ.
புஷ்டாம்பர் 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 புஷ்டாம்பர்.
தூக்குண்ணா தூக்குண்ணா
ஏய்
தூக்குண்ணா, வெளியே வரல வெளியே வரல.
வெளியே போடா, ரெண்டாவது மீன் அடிச்சான்.
பாப்பறாண்ணா
ஸ்லைட் ஆகுடா. ஓ ஸ்லைட் ஆகுது.
என்ன இது? ஸ்டைல் டாக்கா?
பொறுமையா பொறுமையாவே
அவர் எடுப்பார் தெரியும்.
ரெண்டு மீன் போச்சுல.
பொறுமையாவே பொறுமையா பொறுமையா பொறுமையா.
என்ன நீ எங்க போற? நீ எங்க போற?
கீழே போகுது கீழே போகுது, ராடு கீழே விடுங்க, ராடு கீழே விடுங்க. ஆ ஏத்துங்க. இப்போ வலிங்க, இப்போ வலிங்க மேலே
பாப்பரா?
இல்ல இல்ல காப்பர். ஏய் போறேன்பா போறேன்பா.
வலிங்க வலிங்க, கிட்ட வந்துருச்சுங்க.
என்ன
வலிங்க.
சைஸ் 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 சரியான சைஸ்.
இருப்பா இருப்பா, இப்போ மேலே வரட்டும் மீன், மேலே வரட்டும் மீன், மேலே வரட்டும். சரியான சைஸு, 2 கிலோ மேலே இருக்காங்க.
நான் தான் சொன்னல பாப்பர் வச்சோன்னு அடிப்பேன் நானு. நான் பாப்பர் எடுத்து வச்சேன்னு அடிப்பேன்னு சொன்னா இல்லையா? மீனை காடு மீனை காடு. பிரதர் ஆஃப் ஆயிட்டு இது பிரதர். நான் ஆன்ல தான் பிரதர் வச்சிருந்தேன்.
கைஸ் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ மேலே இருக்கும்.
இருண்ணா இருண்ணா இருண்ணா, நான் ஆன்ல தான் வச்சிருந்தேன். என்ன பண்ணீங்க?
நான் என்ன பண்ணேன்? ஒன்றும் பண்ணல.
பா இருண்ணா இருண்ணா காமி. பா செம்ம சைஸ்.
மூணாவது மீன் பாப்பரில். தமிழ் சொன்னான்ப்பா, வச்சவனா தான் உனக்கு அடிக்கின்ட்டு.
நான் சொன்னேன் தூக்கி போடியான்னு.
ஆ
நான் சொன்னேன் வெளியே தூக்கி போடியான்னு.
மீன்
நான் தான் சொன்னல பாப்பர் வச்சேன், நான் வச்சோன்னு அடிப்பேன் பாரு.
நல்ல சைஸு.
நானு
ஆ போயிட்டா.
அப்படியே தண்ணிக்குள்ள போட்டுரு
ஓகே அடுத்து பார்ப்போம்.
எல்லாம் இந்த மாதிரி. சைஸ் சைஸ் சைஸ்.
ஏ ராஜ்குமார் ஃபர்ஸ்ட் மீன்.
வந்துச்சா?
பொறுமை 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 பொறுமை.
பொறுமை பொறுமை. ரீல் என்ன சீட்டிஸா? ஆமா ஆமா, அது பொறுமை. அதான் சொன்னல.
பார்த்து பார்த்து பொறுமையா.
ட்ராக் லூஸ் வச்சுக்கணும் லைட்டா லைட்டா லூஸ் வைங்க.
ராஜ்குமார் விட்டுறாத.
நான் இன்ஜின்
என்ன என்ன போகுது, எங்கே போகுது? சைஸா? ஆ
பிரதர் அப்படிலாம் வலிக்காதீங்க, பொறுமையா வலிங்க, அவசரமே இல்லை.
பொறுமையா வைங்க.
விடாத, விடாத, விடாத. மீன் எத்தனை மீன் போயிடுச்சு.
நாலு மீன் போயிடுச்சுல்ல?
எனக்கு ரெண்டு அத்தனை போச்சு, உனக்கு ரெண்டு போச்சு, அத்தனை போச்சு. வா, வா, வெளிய வா, வெளிய வா, வெளிய வா, வெளிய வா.
வைங்க ட்ராக். ரைட் வைக்காதீங்க.
அப்படியே, அப்படியே சுத்து, அப்படியே, அப்படியே, அப்படியே. மேலே வந்துச்சுல, போடு, தூக்கு.
லூர்ண்ணே, சிபிஎஸ்ண்ணே.
வட்டம், வட்டம், பொறுமையா வரும்.
பொறுமையா வரட்டும்.
வட்டம், வட்டம்.
இந்த ட்ராக் ஓகே.
ஆ, வந்துட்டான் பாரு, வந்துட்டான் பாரு. கிட்ட வா, சின்னதான், கிட்ட வந்துட்டான் பாரு. கிட்ட வா, கிட்ட வா. இது சின்னதா டேய், இது சின்னதா டேய்?
சின்னதா? நல்ல சைஸ்.
நல்ல சைஸ் டேய்.
போடுங்க, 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 எடுத்து போடுங்க.
தமிழே, நீ தான் இன்னும் மொய் வைக்கல.
நான் தான் வச்சு தான் காசு எடுத்து செலவே பண்ணிட்டாங்க. நான் வச்ச மொய்.
தமிழன் ஃபர்ஸ்ட் மீன்.
தமிழன் ஃபயர்.
லாஸ்ட் மீன்.
வெற்றி, வெற்றி. தமிழ் எப்படி ஒரு மீன் பிடிச்சிட்டான்பா.
வெற்றிகரமாக ஏற்றி விட்டார்.
ஏ, தமிழ் பிடிச்சிட்டான்பா. பலப்பல ஊர்ல பிடிச்சிட்டான் பாரு. என்ன தமிழ், இப்படி ஆயிட்டீங்களே தமிழ். டோட்டல் கேச்சஸ் அவ்வளோதான். ஆறு மீன் தான் பிடிச்சோம். ஆ?
ரொம்ப கஷ்டத்துக்குள்ளாகி இருக்கிறேன். மூணு பெரிய
பேக் டு பேக். கைது போடுறா, கைது போடுறா. ஆ, தமிழ் எடுத்து குத்தம் பாரு.
தமிழ் கிட்ட குத்தியா?
ஏய், தோக்குது பாரா, தோக்குது பாரா, டேய், தோக்குது பாரா. பாறை, பாறை தான். ஃபவுலு, ஃபவுலு, அங்க பாரு. எப்படி வராரு பாரு. என்ன, இதோ எங்க போச்சு? இதோ பாரு, பாரு. எங்க, எங்க, எங்க? சின்ன, சின்னது போடு.
ஏய், வாடா.
தூக்கு தூக்கு தலைவா.
வெளியே.
ஏய்.